போகலாம்.
இப்போ ஒரு உதாரணத்தை பார்ப்போம். எழுதிக்கலாம், ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது. சித்திரை மாதம் 1ஆம் தேதிக்கு 6:27 ஒரு குழந்தை பிறந்திருக்கு. சித்திரை மாதம் 1ஆம் தேதி காலையில் 6:27 ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னு நீங்கள் எழுதிக்கங்க. ரைட். இப்போ முதல்ல செய்ய வேண்டியது, இந்த சித்திரை மாதத்தில் சூரிய உதயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 6:07 போட்டிருக்கு. அதையும் குறிச்சுக்குங்க. ரைட். அப்போ சூரிய உதயம் 6:07, குழந்தை பிறந்தது 6:27. இதை மட்டும் எழுதிக்கிட்டிங்கன்னா போதும், வேறு எதுவுமே இது தேவையில்லை. இப்போ என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதம் 1ஆம் தேதி குழந்தை பிறந்திருக்குன்னு சொன்னோம் இல்லையா? இப்போ மேச ராசி இங்கே இருக்குது, 3 6ன்னு இங்கே தேதிகள் இருக்குது. அப்போ இந்த 3ஆம் தேதியை மட்டும் நீங்கள் 1லேருந்து 3ஆம் தேதி வரைக்கும் இந்த பகுதியை குறிக்கும், 4 5 6 இந்த பகுதியை குறிக்கும், அதுக்கு அடுத்து 7 8 9 10 அதுக்கு அடுத்த பகுதியை குறிக்கும்னு வச்சுக்கோங்க. இப்போ என்ன செய்யறோம்னா, இந்த வட்டத்தில் இந்த வெள்ளை கலர் வட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நீங்கள் வந்து 6:07, காலையில் 6:07 எங்கே இருக்குதுன்னு நீங்கள் பார்க்கணும். அப்படி பார்க்குறப்ப இது இரவு அப்படியே வர்றோம், இங்கே வந்து காலை வந்து 6 மணி 6:13 இருக்குது. இப்போ இந்த காலை 6 மணின்றது இங்கே மேசராசி கொண்டு வரணும். அதுக்காக என்ன செய்கிறோம்னா, இது அப்படியே இப்படி ஒரு சுற்றுறோம். இப்போ சுற்றுதுங்களா? மெதுவாக சுற்றுறோம். ரைட். இப்போ சித்திரை மாதம் 1ஆம் தேதின்றது 1ஆம் தேதியிலேருந்து 3 வரைக்கும் இருக்கிற பகுதியை இங்கே பயன்படுத்திக்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக சூரிய உதயம் பார்க்குறப்ப 6:07. இங்கே வந்து 6 மணிக்கு அடுத்து 6:13 தான் இருக்குது. அதனால் நம்ம வந்து 6 மணியை வச்சுக்கிட்டாலும் சரி, 6:13 வச்சுக்கிட்டாலும் சரி, அது ஒன்றும் பெரிய தப்புலாம் ஒன்றும் கிடையாது. ரைட். இப்போ நம்ம வந்து 6 மணியவே வச்சோம். அது வந்து தேதி 1, 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதின்ற பகுதிக்குள்ளே நின்றுச்சு. இனி நம்ம என்ன செய்யணும்னா, இப்போ குழந்தை பிறந்தது வந்து 6:27 சொல்கிறோம் இல்லையா, இந்த வெள்ளை பகுதியிலே மெதுவாக 6:27 எங்கே இருக்குன்னு பாருங்கள். 6 மணி 6:13 6:27 இந்த இருக்குது. இந்த 6:27க்கு நேராக மேலே பார்த்தோம்னா மேச ராசியை காமிக்குது. அப்போ குழந்தை பிறந்த ராசி சக்கர லக்னம் வந்து எது? மேசம்னு சொல்லிடலாம்.
அதுக்கு அடுத்தபடியாக நவாம்ச லக்னம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த 6:27க்கு நேராக பார்த்தீங்கன்னா 10ன்னு இருக்குது. இந்த 10ன்றது தேதியை குறிக்கும் இல்லையா? 3 6 10 தேதியை குறிக்கும். அதுக்கு நேராக மேலே என்ன நம்பர் போட்டிருக்குன்னா 3ஆம் நம்பர் போட்டிருக்கு. 3ஆம் நம்பர் போட்டிருக்கு, நல்லா பாருங்கள். அப்போ 3ன்றது மிதுன ராசியை குறிக்கும். அப்போ மிதுனம்ன்றது நவாம்ச லக்னம். அப்போ ராசி சக்கரத்தில் மேசத்தில் லக்னம்னு குறிக்கணும், நவாம்ச சக்கரத்தில் மிதுன ராசியில் வந்து லக்னம்னு குறிக்கணும். சரிங்களா? ரைட். இன்னொரு உதாரணத்தை பார்ப்போம். இதே சித்திரை மாதம் 1ஆம் தேதின்னு வச்சுக்கிடுவோம். சித்திரை மாதம் 1ஆம் தேதி குழந்தை பிறந்தது காலையில் 8:15. காலையில் 8:15. இதே சித்திரை 1ன்றதுனால சூரிய உதயத்தில் மாற்றம் வரப்போகிறது இல்லை. அதே மாதிரி இங்கே செட் பண்ணி வச்சுருக்கிறோமே, 1ஆம் தேதினாலும் இங்கே தான் வைக்க போகிறோம், 2ஆம் தேதினாலும் இங்கே தான் வைக்க போகிறோம், 3ஆம் தேதினாலும் இங்கே தான் வைக்க போகிறோம். சரிங்களா? செட் பண்ணி வச்சுக்கிறோம். அப்போ இது நம்ம இந்த 8:15 காலையில் 8:15 எங்கே இருக்குன்னு பார்க்குறோம். இது வந்து 6 மணி, 6:13, 27, 40, 53, 7 7, 7:20, 7:33, 47, 8 மணி, அதுக்கடுத்து 8:13, அதுக்கடுத்து 8:27, 8:13க்கு அடுத்து 8:27 தான் இருக்குது. நமக்கு வந்து 8:13 தான் இந்த நம்ம குழந்தை பிறந்த 8:15க்கு பக்கத்தில் இருக்கிற நேரம் வந்து 8:13 தான் இல்லைங்களா? அப்போ அதுக்கு நேராக என்ன ராசி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி இருக்குது. அப்போ இந்த குழந்தை பிறந்த ராசி சக்கர லக்னம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம். அடுத்து நவாம்ச லக்னம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை பிறந்த நேரமான 8:15க்கு பக்கத்தில் இருக்கிற 8:13 வச்சுக்கிறோம். அதுக்கு நேராக மேலே பார்க்குறப்ப 11ன்னு இருக்குது. 11ன்றது என்னது? மேசத்துலேருந்து 11வது ராசியான கும்பராசியை குறிக்கும். அப்போ நவாம்ச லக்னம் கும்பம்னு நம்ம முடிவு பண்ணிக்கிறோம். சரிங்களா? ரைட். இதே மாதிரி ஒரு பகல் 3 மணி 8 நிமிஷத்துக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு. மதியம் 3 மணி 8 நிமிஷம். இதே சித்திரை மாதம் 1ஆம் தேதி தான். அப்போ இதுக்கு நம்ம வந்து இதை மாற்ற தேவையில்லை. இந்த செட் பண்ணதை அப்படியே வச்சுக்கிற வேண்டியதுதான். சூரிய உதயத்தையும் தேதி சித்திரை 1ன்றதுனால சூரிய உதயத்தையும் அதையும் மாற்ற போகிறதில்ல, அப்படியே தான் வச்சுக்கிற போகிறோம். இப்போ குழந்தை பிறந்தது மதியம் 3:08ன்றதுனால இங்கே பார்க்குறோம். இங்கே வந்து காலைன்னு இருக்குது. அதுக்கடுத்து அப்படிங்க பகல் 12 மணி, 12:13, 27, 40, 53, 1 7, அடுத்து 2, 3 மணி 7 நிமிடம்.
3 மணி 7 நிமிடம், குழந்தை பிறந்தது 3 மணி 8 நிமிடம். அதனால் நம்ம 3 7 எடுத்துக்கலாம், ஒன்றும் பெரிய தப்பு கிடையாது. 3 7க்கு நேரம் என்ன இருக்குது? சிம்மம் இருக்குது. அப்போ இந்த ஜாதகர் பிறந்த ராசி சக்கர லக்னம் வந்து சிம்மம் என்ற முடிவு பண்ணிக்கிறோம். அடுத்து 3 மணி 8 நிமிடத்துக்கு பார்த்தா 3 மணி 7க்கு நேராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்குது? 6ஆம் நம்பர் இருக்குது. 6ன்றது மேசத்துலேருந்து 6வது ராசியான சிம்மத்தை குறிக்கும். அப்போ குழந்தை பிறந்ததை நவாம்ச லக்னம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கன்னி இன்னும் நம்ம முடிவு பண்ணிக்கிறோம். இது மாதிரி நம்ம எந்த ஒரு தேதிக்கும் நம்ம வந்து லக்னமும் நவாம்ச லக்னமும் கண்டுபிடிக்கலாம். இன்னும் ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் பார்ப்போம், சரிங்களா? இப்போ குழந்தை பிறந்தது மார்கழி மாதம் 29ஆம் தேதி, நேரம் வந்து 10 மணி 5 நிமிஷம்னு வச்சுக்கிடுவோம். மார்கழி மாதம் 29ஆம் தேதி காலை 10 மணி 5 நிமிஷம் குறிச்சுக்குங்க. ரைட். இது வந்து தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, கேரளாவாக இருந்தாலும் சரி, சிலோனாக இருந்தாலும் சரி, ஒன்றும் பெரிய மாற்றங்கள் வராது. நவாம்ச லக்னத்தில் வேணால் கொஞ்சம் முன்ன ஒரு நவாம்சம் முன்ன பின்ன வரலாம். மற்றபடி லக்னம்ன்றது 100க்கு 80லேருந்து 85% லக்னம்லாம் சரியாக தான் வரும். ஏன்னா நம்ம வந்து என்ன செஞ்சுருக்கிறோம், இந்த இலங்கை, தமிழ்நாடு, கேரளாவுக்கான பொதுவாக தயார் பண்ணியிருக்கிறோம். அச்சாம்சத்துக்கு ஏற்ற மாதிரி ராசி மனம்லாம் மாறும்ன்றதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான் இல்லைங்களா? அதனால தான் ஒரு சுருக்கமாக நச்சுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரியான ஒரு விஷயத்துக்கான ஒரு கருவி தான் இந்த கருவி. இப்போ நம்ம மார்கழி மாதம் எங்கே இருக்குது? மார்கழின்றது தனுசு ராசியில் இருக்கும். அதனால் தனுசு ராசி எங்கே இருக்குன்னு பார்க்குறோம். மேச, ரிஷபம், மிதுனம், கடகம்னு சொல்லி இங்கே வந்து தனுசு ராசி இருக்குது. அதனால் இந்த தனுசு ராசி நம்ம வசதிக்காக இந்த தனுசு ராசி மேலே இருக்கிற மாதிரி இப்படி மாற்றி வச்சுக்கிறோம். ரைட். இப்போ தனுசு ராசி மேலே இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டோம். தனுசு ராசியில் எத்தனாம் தேதி? 29ஆம் தேதி. தனுசு ராசின்றது உங்களுக்கு வந்து மார்கழி மாதம், அது சூரிய உதயம் வந்து 6 மணி 27 நிமிடம். அதையும் குறிச்சுக்குங்க, 6 மணி 27 நிமிஷம். அப்போ இந்த பாருங்க, தனுசு மார்கழி மாதம் 6 மணி 27 நிமிடம். இப்போ இந்த தனுசு ராசி இல்லை போய் இந்த மார்கழி மாதம் 29ஆம் தேதி எங்கே இருக்குன்னு பாருங்க. தனுசு ராசி 3, 6, 10, 13, 16, 20, 23, 26, 30 இருக்குது. 30ஆம் தேதி எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இதில் இந்த காலை 6 மணி 27 நிமிஷம் எங்கே இருக்குன்னு பாருங்க. இங்கே வந்து இரவுன்னு இருக்குது, அடுத்து இங்கே வந்து காலைன்னு வந்துடுது. சரிங்களா? இந்த காலையை கொண்டு போய் இங்கே மேலே வைக்கிறதுக்காக இதை மெதுவாக இப்படி சுற்றுறோம்.
இழுத்திட்டோம். இப்போ சூரிய உதயமான 6:27 குழந்தை பிறந்த மார்கழி மாதம் 29க்கு பதிலாக 30. ஏன்னா 26ஆம் தேதிக்கு அடுத்து 30ஆம் தேதி தான் இங்கே கொடுத்துருக்குறோம். அதனால் அதுவையும் செட் பண்ணிட்டோம். ரெண்டையும் அணைஞ்சிக்கிருச்சு, இணைய வச்சிட்டோம். ரைட்டு. இனி இந்த மாதிரி செட் பண்ணதுக்கு பின்னாடி அப்படியே நம்ம என்ன செய்கிறோம், குழந்தை பிறந்த காலை 10:05 எங்கே இருக்குன்னு பார்க்குறோம். இங்கே பாருங்கள், காலை 6 மணி 6:13 27, நான் 7 மணி 8 மணி 9 மணி 10 மணி இங்கே இருக்குது. அதுக்கடுத்து 10 மணி 5 நிமிஷம்ன்றதுனால கரெக்டாக உங்களுக்கு வந்து கும்பத்தில் விழுகுது. கும்பம் தான் ராசி சக்கரத்தில் லக்னம் வந்து கும்பம் வரும். நவாம்சத்தில் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா இந்த தேதி 10க்கு அடுத்து 10 3 தான் இங்கே கொடுத்துருக்குறோம். அதனால் நம்ம இந்த 10வே நம்ம எடுத்துக்கலாம் தாராளமாக. அதுக்கு நேராக 3ஆம் நம்பர் இருக்குது. 3ன்றது மிதுன ராசியை குறிக்கும். அதனால் நவாம்ச சக்கரத்தில் மிதுன ராசியில் லக்னத்தை குறிக்கிறோம். இந்த மாதிரி ஒரு ஈஸியாக நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை பல தடவை சிந்தனை பண்ண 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 அதோட சூட்சுமம் நமக்கு வந்து புலப்படும். அப்படி புலப்படுறப்ப நம்ம பல விஷயங்களை புதுசாக கண்டுபிடிக்கிறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும்ன்றதான் நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம். இந்த சக்கரம் தேவைன்னு நினைக்கிறவங்க கீழே ஓடி இருக்கிற நம்பருக்கு கூப்பிட்டு என்னை கூப்பிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து அனுப்பிச்சி வைப்பேன். நல்லது நண்பர்களே.